அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. பீஃபில் வந்து நிறைய வந்து விதமான குழம்பு இல்லை வந்து கிரேவி எல்லாமே நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. நான் வந்து நேற்றுக்கு ட்ரை பண்ணியிருந்தேன். இது வந்து உண்மையாகவே சொல்ல சூப்பராக இருந்துச்சு. என்னோடய ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா டாப்பு டக்கர் தான் போங்க. இது வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே தான் போய் பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கேஜி அளவுக்கு பீஃபை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றினதுக்கு அப்புறமா இதை அடுப்பில் வச்சுட்டு இதோட வந்து தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதோட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், 1/4 கப் அளவுக்கு தண்ணி, ஒரு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், அதோட வந்து நான் வந்து வாசனைக்காக கொஞ்சம் ரம்பையில் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதை க்ளோஸ் பண்ணி 10 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். மஞ்சத்தூள் வந்து 3/4 டீஸ்பூன் போட்டு 10 விசில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வேகட்டும். இங்கே வந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 15 பூண்டு, அதோட வந்து 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா வந்து அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ நான் அரைச்சி எடுத்தாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வந்து பீஃப் வந்து வெந்து வந்திருக்கு. இதுவும் வந்து தனியாக இருக்கட்டும். நம்ம வந்து இங்கே ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதோட காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. பொடி பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ இங்கே வந்து ஒரு சட்டி வச்சுருக்கேன், மண் சட்டி. அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது, அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து இதை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதோட வந்து 2 வெங்காயத்தை வந்து நான் நீல வாக்கில் நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு உப்புன்னு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா நல்லா என்ன இது மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா வந்து நான் வந்து 2 தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ தக்காளி வந்து குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த பீஃபை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை வந்து மசாலாவோட கலக்கட்டும். நல்லா கலந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப நல்லா ரிலீஸ் ஆகி வந்திருக்கும். இதில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கிரேவி ஸ்டேஜில் இருக்கும், அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அப்பா சொல்லவே வேண்டாம், டாப்பு டக்கர் தான் போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.